என் கொம்பை உயர்த்தும் கேடகமே, மகிமை பொருந்திய பட்டயமே, என் தலையை உயர்.
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். 27ஆம் சங்கீதம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன் என்று சொல்லி சங்கீதக்காரர் தாவீது கர்த்தரை மகிமைப்படுத்துகிறார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சங்கீதக்காரராக தாவீது அவர் சொல்லுகிறதான பொழுது, அவர் என் தலையை சத்துருவுக்கு மேலாக உயர்த்துவார் என்று. சங்கீதக்காரராக தாவீதினுடைய நாட்களிலே தாவீதுக்கு விரோதமாக அநேக சத்துருக்கள் எழும்பினார்கள். கோலியாத்து மாத்திரம்தான் தாவீதின் சத்ரு என்று நாம் நினைத்து விடக்கூடாது. தாவீதினுடைய வாழ்க்கையில் அநேகர் சத்துருக்களாக எழும்பிக் கொண்டிருந்தார்கள். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது, தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும் அவர்கள் நாவு சுருக்கான பட்டலுமா இருக்கிறது என்று சொல்லி 57ஆம் சங்கீதம் 4வது வசனத்திலே சங்கீதக்காரர் தாவீது கூறுகிறார். எல்லா பக்கத்திலும் விழ தள்ளும்படியாக விரோதிகள் காணப்பட்டார்கள். ஆனால் கர்த்தர் எல்லா சத்துருக்களுக்கும் மேலாக தாவீதினுடைய தலையை உயர்த்தினார். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஒருவேளை உங்கள் வாழ்க்கையிலும் சத்துருக்கள் எழும்பலாம். சத்துருக்கள் என்றால் ஏதோ உங்கள் அருகில் இருப்பவர்களோ அல்லது உங்களோடு கூட வேலை செய்பவர்களோ உங்கள் நண்பர்களோ அல்லது உங்களை விரோதிக்கிறவர்களோ உங்கள் குடும்பத்தில் காணப்படுகிறவர்கள் என்று சொல்லி நீங்கள் நினைத்து விடக்கூடாது. காரணம், நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் யுத்தம் அல்ல. இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்கள் நமக்கு சத்துருக்கள் அல்ல. ஒருவேளை உங்கள் வேலையில் உங்களுக்கு விரோதமாக யாராவது எழும்பலாம், உங்கள் உறவினர்கள் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். ஆனால் அவர்கள் எல்லாம் உங்களுக்கு சத்துரு. உங்கள் ஒவ்வொருவருக்கும் சத்துருவானவன் பொல்லாத சாத்தான் தான் சத்துருவாய் காணப்படுகிறான். அவன்தான் நம் ஒவ்வொருவருக்கும் பகையை உண்டு பண்ணுகிறவனாயிருக்கிறான். அவன் ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில் வீழ்ச்சிகளை கொண்டு வரும்படியாக அவன் பலவிதமான கிரியைகளை நடப்பிக்கிறவனாய் காணப்படுகிறான். உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாய் சத்துரு அநேக விதங்களில் செயல்படுகிறவனாய் காணப்படுகிறான். பலவிதமான இச்சைகளை கொண்டு வந்து பலவிதமான பாவத்தை செய்யும்படியாய் தூண்டுகிறான். ஆபாச படங்களை பார்க்கும்படியாக அவன் தூண்டி விடுகிறான்.
பெருமைகளை உள்ளத்தில் விதைக்கிறவனாய் காணப்படுகிறான். பண ஆசைகளை தூண்டுகிறவனாய் காணப்படுகிறான். கோபங்களை கொண்டு வந்து பலவிதமான பகையை கொண்டு வருகிறான். வாழ்க்கையில பலவிதமான பிரிவினைகளை சத்துருவானவன் கொண்டு வருகிறான். கிறிஸ்தவர்களாய் காணப்படுகிற கர்த்தருக்கு பக்தி வைராக்கியம் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறவர்களை வேதத்தின்படி நடப்பதற்கு தடை செய்கிறவனாய் சத்துரு ஒருவேளை உங்கள் வாழ்க்கையில கிரியை செய்யலாம். ஆனால் ஒன்று நிச்சயம், நீங்கள் ஆண்டவருடைய இருதயத்துக்கு ஏற்ற பாத்திரமாக, அவருக்கு பிரியமான பிள்ளைகளாக நீங்கள் காணப்படும்படியாக உங்களை அர்ப்பணிக்கிறதான பொழுது இந்த எல்லா பொல்லாத சத்துருக்களுக்கு மேலாக கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்துவார். கோலியாத்திற்கு மேலாக தாவீதின் தலை உயர்த்தப்பட்டது. அதுபோல மாம்சிக இச்சைகளை உண்டு பண்ணுகிற சத்ருவுக்கு மேலாக உங்கள் தலையை கர்த்தர் உயர்த்த வேண்டுமானால் சங்கீதக்காரர் தாவீதை போல தெய்வ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். அவர் சொல்லுகிறார், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும். அது நிமித்தம் அவர்களுடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில சத்துருவானவன் பல விதத்திலும் செயல்படலாம். பல குடும்பத்தில் காணப்படுகிற மூலமாக கடந்து வரலாம். உலகத்தின் மாம்ச இச்சைகளை கொண்டு வந்து பலவிதமான விதத்திலும் செயல்படலாம். ஆனால் ஒன்று நினைத்துக் கொள்ளுங்கள், சங்கீதக்காரர் தாவீதை போல உங்கள் தெய்வ சமூகத்தில் நீங்கள் அர்ப்பணிக்கிறதான பொழுது, ஆண்டவரே, நீர் என்னை கண்ணோக்கி பாரும், நீர் எனக்கு உதவி செய்யும், என்னை ஒரு விசை கூட உம்முடைய கிருபையினால் என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில உங்களை அர்ப்பணிக்கிறதான பொழுது தாவீதுக்கு உதவி செய்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலும் உதவி செய்ய போதுமானவர். தாவீதை விடுவித்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையும் விடுவித்து உங்கள் தலையை உயர்த்த போதுமானவர். உங்கள் தலை உயர்கிறதான பொழுது சங்கீதக்காரர் தாவீது எப்படி கர்த்தருக்கு பலியிட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினாரோ அதுபோல நீங்களும் தேவ சமூகத்திலே கடந்து வந்து அவருக்கு நன்றியுள்ளவர்களாக காணப்பட வேண்டும். எப்பொழுதும் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும், துதித்து போற்ற வேண்டும். கர்த்தர் செய்த விடுதலைக்காய் ஆசீர்வாதத்துக்காக கர்த்தரை மகிமைப்படுத்துகிறதான பொழுது உங்கள் தலை நிச்சயமாக சத்துருக்கு மேலாக உயர்த்தப்படும். தேவ சமூகத்தில் உங்களை அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை சமாதானம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கமும் உங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, எங்கள் தலையை உயர்த்துகிறவன் ஒருவர் மாத்திரம். சத்துருவானவன் பலவிதமான சோதனைகளை கொண்டு வருகிறதான பொழுது சோர்ந்து போய் கண்ணீரோடும் வேதனையோடும் துக்கத்தோடும் நாங்கள் காணப்படுகிற பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பாருங்க. ஆண்டவரே, தம்முடைய பிள்ளைகளுடைய தலையை நீ உயர்த்துகிற தேவன், தம்முடைய பிள்ளைகளை ஒரு நாள் வெட்கப்படுத்த செய்ய நீர் அனுமதிக்கிற தெய்வன் அல்ல ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா தலையையும் தேவன் உயர்த்துவீராக, நீர் உயர்த்துவீராக, எல்லா தலையில மாற்றுவீராக.
தகப்பனை சத்துருவானவன் கொண்டு வருகிற எல்லா பிரச்சனைகளையும் கர்த்தர் முற்றிலுமாய் முறியடிப்பீராக. தாவீதின் தலையை உயர்த்தினது போல தகப்பனை சத்துருக்களை முற்றிலுமாய் முறியடித்து நம்முடைய பிள்ளையுடைய தலையை கர்த்தர் நிமிர செய்வீராக. அப்படி செய்கிற மேலான கிருபைக்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
அவர்களை காத்த நிழல்கள் எல்லாமே அவர்களை விட்டு ஓடி போனதே. என் சத்துருக்கள் எல்லாம் இரையாய் மாற்றிடுவார். இனி தேசங்களை எளிதாய் சுதந்தரிப்போம். அவர்களை காத்த நிழல்கள் எல்லாமே அவர்களை விட்டு ஓடி போனதே. இனி தேவனின் ராஜ்யம் நம் தேசம் முழுவதும், தேவனின் ராஜ்யம் நம் தேசம் முழுவதும். யெகோவா நிசியின் ஜெயக்கொடியை ஏற்றிடுவோமே. யெகோவா நிசியின் ஜெயக்கொடியை ஏற்றிடுவோமே. ஆட்டுக்குட்டியானவரே, எல்லாம் ஜெயித்து இருப்பவரே. ஆட்டுக்குட்டியானவரே, எல்லாம் ஜெயித்து இருப்பவரே. எல்லா கனமும் மகிமையெல்லாம் என்றென்றைக்கும் உமக்குதான். எல்லா கனமும் மகிமையெல்லாம் என்றென்றைக்கும் உமக்குதான். கொம்பை உயர்த்தும் கேடகமே, மகிமை பொருந்திய பட்டயமே.